பூர்ணாகுதி முடிவுல ஒரு பெரிய பூதம் வந்தது. ஞானம், பலம், வீரியம், சக்தி, ஐஸ்வர்யம், தேஜஸ் இவைகளை பூர்ணமா கொடுக்கக்கூடியது இந்த பாயசம். அந்யோன்யமா வாழ்ந்தா ஒருத்தரோட ஜாட ஒருத்தருக்கு தொத்திக்குமா. பாயசத்துல பாதிய பட்டத்து ராணியாம் கோசலைக்கு கொடுத்தான். இந்த ஸ்லோகம் தான் ராமாயணத்துல ரொம்ப முக்கியமானது. பாயசம் அனுபாகம், டிவைடிங். அண்ட் 4 கிரகங்கள் உச்சமா இருந்தா சக்கரவர்த்தியா இருப்பான். 5 கிரகங்களும் இங்க ராமருக்கு உச்சமா இருக்கு, அதனால லோகநாயகன் ஆயிட்டான். அற்புதமா பொறுமையை கத்து கொடுத்து சத்சங்கத்துல லைக்க வச்சு ஹரே ராமச்சந்திர ரகுகுலேஷ மிருது சுபாஷ அப்படி அற்புதமான பரம கருணையை கொடுக்குறாராம். ஆங்கில பெரியவா சொல்ற, ஒருத்தர் ஒருத்தரும் பூமியில வந்ததுனால ஒருத்தர் ஒருத்தர் பூமிக்கு வந்தா அப்பா அம்மா அவளை வளர்ப்பா, ஸ்கூல் வாத்தியார் பாடம் சொல்லி தரணும், ஒருத்தர் பொண்ணு கொடுக்கணும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, அப்புறம் கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு சதாபிஷேகம் வரைக்கும் தீர்காயுசா இருக்கணும். அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் டிபெண்டா தான் இருப்போம். நான் வந்து இண்டிபெண்ட் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது இல்லையா? எனக்கு யாருமே வேண்டாம், நான் மட்டுமே இருந்துப்பேன் அப்படின்னு யாருமே இண்டிபெண்ட் கிடையாது இந்த உலகத்துல. ராமர் இண்டிபெண்ட்னு சொல்லிக்கல, டிபெண்டா எல்லாரையும் அரவணைச்சுட்டு தான் போனார் அப்படின்பா. புத்திரகாமேஷ்டியாகம் ஜோர ஆரம்பிக்கிறது. அந்தந்த மகர்ஷிகள் அவ அவ அக்னிகுண்டத்துல அமர்ந்திருக்க தசரதர் ஒரு அக்னிகுண்டம் முன்னாடி உட்காந்துக்கிறார். புத்திரகாமயாகம் செய்தார பூபதி தசரதராஜன் சமச்சந்த ருஷ்யஸ்ருங்க முனிவரை அழைத்து புத்திரகாமயாகம் செய்தார். விந்தையாம் ஸ்வர்ண பாத்திரம் மூடி வெள்ளியாய் நல்ல காத்திரம் சாமச்சந்தமாம் ஹரிகோத்திரம் வாய்ந்த சரணாகதி சாஸ்திரம். ஒரு ஆச்சரியமான விஷயம், தசரத சக்கரவர்த்தி எந்த யாக குண்டத்தின் முன்பு அமர்ந்திருந்தாரோ பூர்ணாகுதி முடிவுல ஒரு பெரிய பூதம் வந்தது. ஆயிடை கனலி நின்று அம்பொற்றட்டமி தூய நற்சுதை நிகர் பிண்டம் ஒன்று சூழ் தீயரி பங்கியும் சிவந்த கண்ணுமாய் ஏயனர் பூதம் எழுந்ததே அந்திக. ஒரு பூதம் வந்தது. சபை முழுக்க பிரமிச்சுடுத்து, யாருக்கும் ஒன்றும் புரியல. அந்த பூதம் எப்படி இருக்கான்? ஒப்பில்லாத ஒளியை உடைய மகாவீரியமுடைய கருத்த சிவந்த வஸ்திரத்தை உடுத்திய சிவந்த வாயுடைய பேரிகை வாத்திய ஒலி போல் குரலுடைய சிங்கம் போல் ரோமங்களை கொண்ட சுபலட்சணங்கள் கொண்ட திவ்யாம்பரதரனா ஆட போட்டுண்டு மலை சிகரங்கள் போல் உயரமான கொழுத்த புலி போன்று சிங்கத்தினுடைய தோள் போன்று தோளுடையதும் பெரும் கைகளை உடையதும் 2 தோள்வளைகளை அணிந்திருக்கக்கூடியதும் மார்பில் அலங்கரிக்கப்பட்ட சந்திரன் போன்ற ஹாரத்தால கொண்டப்பட்டதும் சந்திரன் போன்ற பற்களால மிக விளங்கின சோபையால ஒளிகளால் பிரகாசிக்கிறது போலவும் தங்கமயமான பாத்திரமும் ஒரு பொருளை கொடுக்கறது இல்லையா, தங்கமயமான பாத்திரம், அதுக்கு வெள்ளி மூடி. நம்ம நினச்சிப்போம், ஒன்று வெள்ளி பாத்திரம் வெள்ளி மூடி கொடுக்கலாம், இல்லை தங்க பாத்திரம் தங்க மூடி கொடுக்கலாம். இது என்ன தங்க பாத்திரம் வெள்ளி மூடி அப்படின்னா, தங்கம் தெய்வ சம்பந்தமா, வெள்ளி பித்ருக்கள் சம்பந்தம். அதனால ஒரு வம்ச விருத்தி ஆகணும்னா பித்ருக்களுடைய அனுகிரகம் இருக்கணுங்கிறதுனால ரெண்டும் கலந்து இப்படி கொடுக்கிறார். ஹே தசரதா, உன்னுடைய பெருமை என்ன, தம்யமான குணம் என்ன, நான் யார் தெரியுமா? பிரம்மதேவனுடைய அம்சம், பிரம்மதேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட பிரம்மனை சேர்ந்த ஒரு புருஷன், யக்ஞ புருஷன். அர்ச்சயதா தேவான் அத்திய பிராப்தம் இதம் துவயா. இவ்வளவு நாள் நீங்க பண்ண பூஜையினால திருப்தியாகி உமக்கு கொடுக்க வந்திருக்கேன். இந்த பாயசத்தை மாத்திரம் கொடு, ஞானம், பலம், வீரியம், சக்தி, ஐஸ்வர்யம், தேஜஸ் இவைகளை பூர்ணமா கொடுக்கக்கூடியது இந்த பாயசம். உன் முகஜாடையை உடைய மனைவிகளுக்கு குடும் அப்படின்னு என்ன அவர் சொல்றார்? முகஜாடையை உடைய மனைவிகள் எப்படி இருப்பா? அவாவா குழந்தையில அவாவா ஜாடையில இருக்கும். ஹஸ்பண்ட் ஜாடையில எப்படி ஒய்ஃப் இருப்பா அப்படின்னா, ரொம்ப அழகா பிரம்மஸ்ரீ TS Balakrishna சாஸ்திரிகள் ஒரு உபன்யாசத்துல சொல்றார். அந்யோன்யமா வாழ்ந்தா ஒருத்தரோட ஜாடை ஒருத்தருக்கு தொத்திக்குமா. அப்பேற்பட்ட அந்யோன்யமா வாழறதுனால உன்னுடைய முகஜாடையை கொண்டு உன்னுடைய மனைவியருக்கு கொடும் அப்படிங்கிறது அந்த பூதம். இப்படி பாதியை கோசலைக்கும் பதத்தினை சுமித்திரைக்கும் பாதியில் பாதி தன்னை பத்தினி கைகேசிக்கும் நீதியை சுமித்திரைக்கும் நீதமாய் இந்த நிற்க சோதியர் தம்மை தாங்கும் துணைவியர் தம்மை கண்டான். பாதியில் பாதி தன்னை பத்தினி கைகேசிக்கும். பரம சந்தோஷம் அடைஞ்சான் தசரத ராஜா. அது வாங்கி பாயசத்துல பாதிய பட்டத்து ராணியாம் கோசலைக்கு கொடுத்தான். 50% ஆஃப் the total அவ அதை சாப்பிட்டா. மீதியில் பாதிய 0.25% சுமித்ரைக்கு கொடுக்குறான். 50ல பாதி எவ்வளோ? 25, 25 கொடுத்துட்டான். அதுல மிஞ்சி இருந்தது பாதி, அதுல அரைக்கால் பகுதியை கைகேயிக்கு கொடுத்தான், 12.5. இப்ப பாக்கி இன்னும் ஒரு 12.5 இருக்கு இல்லையா, சுமித்ரைக்கு கொடுத்துட்டான். ஏன் கொடுத்தான்? பாயசத்துல முக்கியமானது இந்த கசண்டு தானே. இவளுக்கு மாத்திரம் 2 தடவை வந்தது. முதல்ல ஒரு தடவை வந்தது. இவ எல்லாரும் மடக்கு மடக்குன்னு குடிச்சா, சுமித்ரா மாத்திரம் குடிக்கவே இல்லை. ஏன்னா அவளுக்கு தெரியுமா ஒரு ரவுண்டு அடுத்தது வரும்னு. அதனால அப்படியே வச்சுன்னு இருக்கா, சேர்த்து வச்சு குடிக்கலான்னு. பாயசத்துல ரொம்ப முக்கியமானது கசண்டுன்னா எல்லாரும் அதுக்கு தானே அடிச்சுப்போம். மடக்கு மடக்குன்னு குடிக்கிறாராம். சுமித்ரா ரொம்ப ஞானமுடையவள். ஆனா 4 மனைவியருங்கிறதுனால ரொம்ப நிதானமா இருப்பா. நம்ம டேர்ன் வரும் அப்ப பார்த்துப்போம் அப்படின்னு இருப்பா.
பை டிஃபால்ட் முதல் மனைவிங்கிறதுனால கோசலைக்கு ஃபர்ஸ்ட். ரொம்ப பிடிச்ச வேணா கைகேயி தசரதற்கு சண்டையிலேயே ஜெயிச்சு கொடுத்தா இல்லையா, அதனால தசரதற்கு ஒரு கில்ட்டி கான்சியஸ் இருந்துதான், பாரபட்சமா சுமித்ரைக்கு நம்ம எதுவுமே சரியா பண்ணலன்னு. அதனால பக்ஷபாதம் வரக்கூடாதுன்னு மறுபடியும் ஒரு ரவுண்டு வந்து அவளுக்கு மறுபடியும் கொடுக்குற சுமித்ரைக்கு. பாயசாய அமிர்தோபமம் கௌசல்யாயை நரபதிகி பாயசார்த்தம் ததௌ ததா ததௌ ததா கௌசல்யை அர்த்தார்த்தம் ததௌ சாபி சுமித்ராயை நராதிபக கைகேயை சாவசிஷ்டார்த்தம் ததௌ புத்திரார்த்த காரணாத். இந்த ஸ்லோகம் தான் ராமாயணத்துல ரொம்ப முக்கியமானது. பாயசம் அனுபாகம், டிவைடிங் அண்ட் இது. அவள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு பிரார்த்தனை பண்றா. ஆனா ராஜாஜி ராமாயணத்துல ரொம்ப அழகா சொல்றார், என்னப்பா அதுவே பாயசம், தெய்வ அனுகிரகம், அதுல போய் பங்கா போட்டு கொடுக்க முடியும். பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யத்தேன்னு பூர்ணத்துக்கு பங்கு ஏது அப்படிங்கிறார். ஏதோ ஒரு ஆக்ஷன் தான் நடக்கிறதே ஒழிய வாஸ்தவத்துல அது கிடையாது அப்படின்னு ராஜாஜி எழுதுறார் அவரோட ராமாயணத்துல. யாகத்துக்கு வந்தவா எல்லாம் சந்தோஷப்பட்டு விடை பெற்று எல்லா ராஜாக்களும் ரிஷிகளும் தசரட்ட உத்தரவு வாங்கிட்டு கிளம்புறா. ரிஷ்யஸ்ருங்கரும் தன்னுடைய மனைவி சாந்தாவோட அவர் ஊருக்கு போயிட்டார், பண்ணி வச்சுட்டார் புத்திரகாம இஷ்டிய. அதனால கிளம்பிட்டார். புத்திரோத்பத்தி எதிர்பார்த்துட்டு இருக்கா. சித்திர மாசம் பாயசத்தை எப்ப குடிச்சா? சித்திர மாசம் பாயசத்தை குடிக்கிறா. ஒரு வருஷம் கர்ப்பம். நீங்க கேட்கலாம், எல்லா குழந்தையும் 10 மாசம்னா இவர் மாத்திரம் ததச்ச துவாதசே மாசே சைத்திர நாவமிக்கே திதோ. இங்க ஒரு 12 வந்தது இல்லையா, அதனாலதான் வாமனாவதாரத்துல 2 மாசம் முன்னாடியே பிறந்துட்டார். அதை இங்க டேலி பண்ணிட்டார். 10 மாசத்துக்கு 12 மாசம் அங்க போனதுனால இங்க 8ஆலேயே முடிச்சுட்டார். இப்படி சித்திர மாசம் வளர்ப்பிறை பங்குனி அமாவாசையிலேருந்து சித்திர அமாவாசை 30 நாள், சைத்திர மாசம் சுக்லபக்ஷம் நவமி திதி புனர்வசு நட்சத்திரத்துல புனக புனக மறுபடியும் மறுபடியும் அவதாரம். அபிஜித் முகூர்த்தத்துல மறுபடியும் மறுபடியும் நான் தர்மத்தை ஸ்தாபிக்க வருவேன். கிரகேஷு கர்க்கட்டே பாக்பதா இந்து நாசகன் கௌசல்யா ஜனயத் ராமம். கோசலையினுடைய திருவயிற்றில உதிச்சார். ததச்சத்வாதசே மாசே சைத்ரே நாவமிகே திதோ நக்ஷத்ரே அதிதி தெய்வத்தே ஸ்வோச்சயிஷ்யாமி ஸ்வோச்ச சம்ஸ்தேஷு பஞ்சஷூன். கிரகேஷு கர்க்கட்டே லக்னே வாக்பதா விந்து நாசக புரோத்தியமானே ஜெகநாதம் சர்வலோக நமஸ்கிருதம். குரு உச்சம் அப்படின்னா அது கடகத்திலையாம். இங்க அவர் கடகத்துல இருக்கார். ராமரோட ஜாதகத்துல. சூரியன் உச்சம்னா மேஷத்துலயாம், இங்க அழகா சூரியன் மேஷத்துல இருக்க. சனி உச்சம்னா துலா ராசியிலையாம், இங்க சனி உச்சமா துலா ராசியில இருக்க. செவ்வாய் உச்சம்னா மகர ராசியிலையாம், இங்க அதே மாதிரி இருக்க. சூரியன் சுக்கிரன் உச்சம்னா மீனத்துலயாம், இந்த அழகா போய் தன்னுடைய உச்சமான மீனத்துல பிளேஸ் ஆயிருக்க. ஒரு கிரகம் உச்சமா இருந்தா எதிரிகளை ஜெயிப்பான், 2 கிரகங்கள் உச்சமா இருந்தா ஜமீன்தாரா ஆவான், 3 கிரகங்கள் உச்சமா இருந்தா ராஜாவாவான், 4 கிரகங்கள் உச்சமா இருந்தா சக்கரவர்த்தியா இருப்பான், 5 கிரகங்களும் இங்க ராமருக்கு உச்சமா இருக்கு, அதனால லோகநாயகன் ஆயிட்டான் அப்படின்னா, ஓ அப்போ காரணம் ஜாதகம். கரெக்டா பார்த்து சி செக்ஷன்ல குழந்தைய பெற்றுண்டா ராமர் ஆயிடுவானான்னு கேட்டா அதெல்லாம் இல்ல, இந்த ஜாதகத்தினாலதான் ராமருக்கு பெருமை கிடையாது, ராமரால ஜாதகத்துக்கு பெருமை அப்படின்னு நம்ம நிறைய பேர் வீட்டுல ராமர் ஜாதகத்தையும் வச்சிருப்போம் பூஜை ரூம்ல. இங்க அப்படி அற்புதமா இருக்கானாம். அவதாரமானான் ராகவன் யாதவ குலத்திற்கொரு போத தர்மம் என்ன அவதாரமா ஆனான்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.